ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் டைட்டிலை பார்த்துட்டு உள்ளார வந்திருப்பீங்க. என்னடா அப்படி போட்டிருக்காங்களே அப்படின்ட்டு கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஆமாங்க, இது உண்மைதான். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு விவசாயி எத்தனை நட வந்து விவசாயத்தில் வந்து நஷ்டம் அடைஞ்சாலும் விவசாயத்தை எப்படி விடுறது கிடையாதோ அதே மாதிரி ஆடு மாடு வளர்க்குறவங்களும் வந்து லாப நஷ்டம் பார்க்காம தான் அதுங்களை வந்து வளர்த்துட்ருக்கோம். அதாவது அது பட்னி இல்லாமல் வளர்க்கணுங்கிறது தான் அப்படின்ற விஷயம் ஒரு விஷயத்த வந்து நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு பையன் மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பையன் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் ஒண்டி தாங்க ஆட்டில் வந்து லாபமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து லாபமே இல்லை அப்படின்னு நான் வந்து சொல்கிறதுக்கு வரலப்பா. இதில் லாபமாக நஷ்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் லாபமாக நஷ்டமானு நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள், கண்டிப்பாக புரியும். நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டு ஆடு வாங்கினேன். அந்த ரெண்டு ஆட்டுலேருந்து வந்தது தான் இத்தனையுமே. நான் வந்து அதிக முதலீடு போட்டு டக்குன்னு வந்து வாங்கிடலை. இப்போ நம்மக்கிட்ட குட்டி ஆடு எல்லாம் சேர்த்து ஒரு அறுபது ஆடு கிட்டத்தட்ட இருக்காங்க. இந்த அறுபது ஆட்டுக்குமே பார்த்திங்கன்னா மேய்ச்சல் வந்து எங்கள் வயல்லே தான் நாங்கள் மேய்ச்சிக்கிறோம். வெளியில் யார் வீட்டுக்கும் நம்ம ஓட்டிகிட்டு போகிறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆடு மாடு வச்சுருக்காங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வயலில் மேய்க்கணும். அதனால் நம்ம வயல்லே தான் நம்ம மேய்ச்சிக்கிறது, வெளியில் எங்கேயும் ஓட்டிகிட்டு போகிறது கிடையாது. இதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் விவசாயம் பண்ணுறத நிலத்தையே குறைச்சிட்டோம். விவசாயமே முக்கால்வாசி குறைச்சாச்சு இவங்களுக்காகவே. ஏன்னா மேய்ச்சலுக்கு இடம் வேணுங்கிறதுனாலேயே நாங்கள் விவசாயம் பண்ணுறதையே விட்டுட்டோம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா சீசன் பயிர் மட்டும்தான் பண்ணுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேவையானதாக தான் பார்த்து பண்ணுறோம். அதில் தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கடலக்கொடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடல போடுறோம். அடுத்தது எங்களுக்கு கம்பு அடை தீவனத்துக்கு வந்து கம்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு விதைச்சிருக்கிறோம். சோளம் வேணும்னு சோளம் போடுறோம். இதுங்களுக்கு என்ன தேவையாக இருக்குமோ அதை தான் வந்து நாங்கள் கொல்லையில் பயிர் பண்ணுறோம். இப்போ நம்ம கொட்டாயில் பார்த்தீங்கன்னா கடலக்கொடியும் அடிக்கிறதுக்கு கடல முட்டையும் அடிக்கிருக்கோம். கடலை முட்டை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடை தீவனம் ஊற வைக்கும் போது கொஞ்சம் கடலையும் சேர்த்து தான் ஊற வச்சு வைக்கலான்ற ஐடியாவில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோம். அது வந்து நேற்று தான் அரைச்சிட்டு வந்தாங்க. நம்ம இன்றைக்கி ஊற வச்சு அதையும் வச்சுருக்குறோம். நான் வந்து இந்த வீடியோலேயே அதை காமிக்கிறேன் லாஸ்ட்டாக எப்படி ஊற வச்சு வச்சுருக்கோங்கிறத. அப்புறம் பார்த்திங்கன்னா விரகலைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். விரகலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வர சீசனில் கடலையை போட்டு அந்த கடலையை வந்து இதுங்களை மேய விடணும்னு நம்ம வந்து பழைய வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்போம். ஒரு தம்பி கூட கடலை வந்து பெருசாக இருக்குங்க சைஸு, அதனால் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க முளைக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா எல்லா மூட்டையும் உடச்சிட்டு ஒரு முப்பது மூட்டை மட்டும் கையால் ஆஞ்ச கடலையாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இதுங்களுக்கு வந்து தீவனத்துக்கும் நம்ம அப்புறம் வயலில் விறகல்ல போடுறதுக்காகவும் தான் நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். நேற்று வந்து பதினேழரை கிலோ, ஆமாம் பதினேழரை கிலோ வந்து முழு கடலையாக அப்படியே எடை வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. அது உடச்சது பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோ வந்து சரக்கு இருந்துச்சுங்க. அது உடச்சிட்டு வந்து வச்சுருக்குறோம்.
நம்ம கடல மூட்டை வந்து ரெண் ரெண்டே காலுக்கு ஒன்று, ரெண்டே காலுக்கு ஒரு மூட்டை கடல வந்து ஈல்டு வந்துச்சுங்க. அளவு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் மூணு மூட்டைக்கு வரும், நம்மளது ரெண்டே காலுக்கு ஒன்று வந்துச்சுங்க. இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் யோசிப்பீங்க, பதினேழரை கிலோ கடல வந்து எப்படிமா பன்னெண்டு கிலோ ஆனிச்சுன்னு. நேற்று எடை வச்சு தான் எடுத்துகிட்டு போனாங்க. உடச்சிட்டு வந்து வச்சு எடை வச்சு பார்த்தோம், அது வந்து பன்னெண்டு கிலோ இருந்துச்சு. பதினேழரை கிலோ கடல வந்து பன்னெண்டு கிலோ இருந்துச்சு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாப நஷ்டத்தை கணக்கு பண்ணி பார்த்தாக்கா இதில் என்ன மிஞ்சும் அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் விவசாயம் பண்ணுறதை விவசாயம் பண்ணாமல் இவங்க வந்து மேயணும்னு விட்டுட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ சோளம் என்ன விலை விற்கிது, ஒரு கிலோ கடலை என்ன விலை விற்கிது, கோதுமை என்ன விலை விற்கிதுன்னு கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு ஆட்டுக்கு குறைஞ்சது கால் கிலோ அளவுனாவது வைக்கணும். அப்போ அறுபது ஆட்டுக்கு என்ன விலை ஆச்சு? அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அறுபது ஆட்டுக்குமே ஒரு ஆள் வந்து கூடவே தான் இருக்கணும் எப்பயுமே. ஆட்டுக்கு கடலக்கொடி அள்ளி வைக்கிறதுலேருந்து, கொட்டா கொட்டுறதுலேருந்து, ஆடு தீவனம் ஊற வச்சு அதை அள்ளி வைக்கிறதுலேருந்து, குட்டி போட்டால் பிரசவம் பார்க்கறதுலேருந்து, அதுங்களுக்கு பேன் வந்திருக்கா, உண்ணி வந்திருக்கா, அப்புறம் சளி பிடிச்சிருக்கா, ஜுரம் அடிக்குதா, இத்தனையும் பார்த்து அதுங்களுக்கு ஊசி மருந்தெல்லாம் வாங்கி போட்டு எல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்கே வந்து ரெகுலராக கண்டிப்பாக ஒரு ஆள் இருக்கணுங்க. ஒரு ஆளுக்கு நீங்கள் நார்மலாக ஒரு சம்பளத்தை போட்டு பாருங்கள். இப்போல்லாம் கூலி ஆளுங்க எவ்வளோ சம்பளம் கேட்குறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்க்கணும், இதுக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்கணுன்னு அதையும் கணக்கிட்டுக்குங்க. இதில் இது மட்டும் கிடையாது, எங்களோட நிறைய நிறைய சந்தோஷங்கள்லாம் வந்து இதுக்காக நம்ம விட்டு கொடுக்குறோம். என்ன நிறைய நிறைய சந்தோஷங்கள் பார்த்திங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விசேஷத்துக்கு போகவே முடியாது. கண்டிப்பாக அது எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் பல வருஷம் ஆகுது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வந்து வெளியில் போய். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன தான் வேலை ஆள் வச்சாலுமே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துடும். நம்ம இருந்தால் மட்டும்தான் அந்த தப்பை வந்து சரி செய்ய முடியும். அதனால் வந்து நானோ இல்லை அவங்களோ கண்டிப்பாக வீட்டில் இருந்தே தான் ஆகணும். அது எந்த விசேஷமாக இருந்தாலுமே சரி, ஒரு ஆள் தான் போக வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் சரிம்மா, அப்புறம் எதுக்காக தான் ஆடு வளர்க்குறீங்க, லாபம் இல்லைன்றீங்க, எதுக்காக ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர். அதையும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து அடர் தீவனத்தில் வந்து கடலை ஊற வச்சு தான் வச்சோம். அங்கே பாருங்கள், ஒரு மாகாணி ஊற வச்சேன். அதாவது ஒரு மாகாணினா எத்தனை கிலோ இருக்குங்கிறது தெரியல எனக்கு. படியை படிக்கணக்குக்கு ரெண்டு படி ஊற வச்சேன் அன்றைக்கி. இதில் கோதுமை, அரிசி, சோளம், அப்புறம் வேர்க்கடலை. இங்கே பாருங்கள், ஒரு கிலோ வேர்க்கடலை வந்து நூற்றி இருபது ரூபா விற்கிது. அதுவும் நம்ம கடலெலாம் பார்த்திங்கன்னா நல்ல போல்டான கடலை, நல்ல ரேட்டுக்கே போணுச்சு கடலெல்லாம் இந்த வருஷம். நாங்கள் வந்து ஆட்டுக்கு வைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொத்த கடலையோ இல்லை வீணாக போன கடலையோ வைக்கல, ஃப்ரெஷ்ஷான கடலை. நம்ம என்னத்தை சாப்பிடுவோமோ அதை தான் அதுங்களுக்கும் கொடுக்குறோம். இதை வந்து ஒரு அரை மூட்டை அளவு உடச்சிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். எல்லாத்தையும் மாரி சோளம் மாதிரி கோதுமை மாதிரி எல்லாத்தையும் எப்படி வச்சுருக்கோமோ அதுமாரி தான் இதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். லாபம் எங்களுக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொந்தமாக எங்களுக்கு அடர் தீவனம்லாம் ரெடி பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்து உலர் தீவனமும் ரெடி பண்ணிக்கிறோம். மேய்ச்சல் நிலமும் எங்கள் வீட்டு வயல்லையே மேய்ஞ்சிக்கிறதுனால, நிலமும் எங்கள் சொந்த நிலமாக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகுங்க. இதெல்லாம் வந்து குத்தகைக்கு எடுத்து நம்ம அடர் தீவனம் விலைக்கு வாங்கி, உலர் தீவனம் அடைய விலைக்கு வாங்கி இதெல்லாம் நம்ம வச்சோம்னா கண்டிப்பாக யாருக்குமே கட்டுப்படி ஆகாது. அப்படி கட்டுப்படி ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்டில். ரெண்டாவது ஆள் வச்சு பார்த்தோம்னா சுத்தமாக நஷ்டம்தாங்க. ஆள் வந்து நாங்கள் வச்சுக்கிறது கிடையாது. நாங்கள் ரெண்டு பேருமே பார்க்குறோம். ரெண்டு பேருமே பார்க்கறதுனால நாங்கள் வெளியில் போய் வேலை செஞ்சால் என்ன சம்பளம் வருமோ அந்த சம்பளம் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிது. இந்த வேலையில் வந்து முதலாளியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நஷ்டம்தான். தொழிலாளியாக இறங்கி, அதாவது நீங்கள் கூலி ஆளாக இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் இந்த தொழிலில் வந்து லாபத்தை எடுக்க முடியும். இது நூறு பர்சன்டேஜ் உண்மை தான். இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்லிக்கிட்டே போனால் வீடியோ லென்த்தாக போகுது. அதனால் இதோட நான் முடிச்சிக்கிறேன். இப்போன்னு இல்லை, எப்பயுமே சரி, லாபம் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் இதுங்களை வந்து பட்டினி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கணுங்கிறது எங்களோட ஒரு ஆசைங்க.